மீண்டும் சீமான் மேடையில் காளியம்மாள், நாம் தமிழரில் நடக்கும் மாற்றங்கள் எனும் தலைப்பில் இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி இன்றைய தினம் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அது வெளியிடுற அதே நேரத்தில் காளியம்மாள் அவர்கள் பேசிய ஒரு காணொலியும் இணையத்தில் வைரலாக பரவுது. ரெண்டு விஷயத்துக்கான ஒற்றுமை, அதே நேரம் நாம் தமிழர் கட்சியில் இப்போ தாய் கழகத்தை நோக்கி எல்லாரும் வரக்கூடிய அந்த நிகழ்வு நடந்துகிட்ருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து இப்போ தான் விலகி இருக்குன்னு சொன்ன காளியம்மாள் மீண்டும் வந்து இணைவாங்களா அப்படிங்கிற பேரில் எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. அவர்களுக்கு பதில் சொல்லும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா, நான் இன்றைக்கு இந்த அளவிற்கு அனைவருக்கும் தெரிகிறேன் என்றாலும் ஊடகங்கள் வந்து பேட்டி கேள்வது முன்பு நான் வந்து ஒரு நபராக மதிக்கப்படுகிறேன் அப்படின்னா அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் காரணம் அப்படிங்கிறத ஆணித்தரமாக வந்து இப்போ காளியம்மாள் அவர்கள் பேசியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசியது பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இலங்கை சிங்கள இனவெறி கடற்படையினரால் தமிழ் மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அந்த ஒரு பேர் அவலத்தை நம்ம தடுக்கணும் அப்படின்னா கச்சத்தீவை மீட்டு நம்மளுடைய அந்த உரிமையை நிலைநாட்டணும். அதற்கு இந்தியாவுடைய ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசையும் வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பங்குனி 8ஆம் நாள் 22/3/2020 அன்று ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் தங்கச்சி மடத்தில் மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதற்கு கட்சியில் இருக்க அத்தனை பேரும் ஒத்துழைப்பு தந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான விஷயம், இந்த நிகழ்வு நடப்பது மீனவ மக்களுக்காக. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி உறுப்பினராக இருக்காங்களோ இல்லையோ, மீனவ நலனுக்காக காளியம்மாள் அவர்கள் அந்த மேடை ஏறி பேச வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதே நேரத்தில் கட்சியின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடியது சிறிய முரண்தான் என்று நம்மளால் உணர முடியுது. காரணம் என்னென்னா, கட்சியை விட்டு வெளில போகிறவங்களாம் கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கும்போது கட்சியிலேருந்து வெளியில் போனாலும் அண்ணன் சீமான் அவர்களை ஒரு துளி கூட விட்டு கொடுக்காம இந்த அளவுக்கு பேசுகிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு இருப்பது வெறும் ஒரு சிறிய நட்பு முரணாகத்தான் இருக்கும். அதனால் விரைவில் அதை பேசி சரி செய்து விடலாம் எனவும், அதே நேரத்தில் மீண்டும் கட்சியும் இணைந்து அவங்க பயனாற்ற வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் பலரும் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.